அன்புக்குரியவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். நாலு விஷயம் சொல்லித் தருகிறேன். இந்த நாளும் சொர்க்கத்தின் பொக்கிஷம் என்று சொர்க்கத்தின் சுந்தர நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. வாழ்வில் நிச்சயம் நீங்களும் நானும் பின்பற்றுவதற்கு தகுதியானது. நம்பர் ஒன், இஹ்ஃபா உ சதகா, தர்மம் செய்யுதல், அதை ரகசியமாக செய்யுதல், யாருக்கும் தெரியாம ரகசியமா செய்யறது. ரெண்டாவது, நமக்கு ஏற்படக்கூடிய சோதனையை அல்லாவுக்காக நீ மறைச்சிடுறது, யார்கிட்டையும் சொல்லிட்டு இருக்கக்கூடாது. எனக்கு அப்படி, எனக்கு இப்படி, எனக்கு இப்படி பிரச்சனை, என் பையனால் அது, என் தொழிலால் இது சொல்லக்கூடாது, மறைச்சிடணும். மூணாவது, சிலத்துர் ரஹம், சொந்தங்களை சேர்த்தி கொள்ளுதல், தூரம் வைக்கக்கூடாது, சொந்தங்களை அரவணைச்சிக்கணும். இது சொர்க்கத்தினுடைய பண்பு, சொர்க்கத்தினுடைய பொக்கிஷங்களில் கட்டுப்பட்டது. நாலாவது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. இந்த வார்த்தை, இந்த நாளுமே சொர்க்கத்தின் பொக்கிஷங்கள். யார் இதை வாழ்வில் எடுத்துக்கொள்வாரோ நிச்சயம் அந்த பொக்கிஷம் இருக்கக்கூடிய சொர்க்கத்திற்கு செல்ல வாய்ப்பு இருக்கிறது. யோசிப்போம், செயல்படுத்துவோம்.